இன்னைக்கு உங்க எல்லார் கூடயும் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன்.
என் வாழ்க்கையிலிருந்து ஒரு மூணே மூணு கதைகள், அவ்வளோதான். பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் இல்ல, வெறும் 3 கதைகள். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். என்னோட முதல் கதை புள்ளிகளை இணைக்கிறத பத்தினது.
நான் ரீட் காலேஜ்ல சேர்ந்த வெறும் 6 மாசத்திலேயே நின்னுட்டேன். ஆனா ஏன் தெரியுமா? இந்த கதை நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு. என்னை பெத்த அம்மா ஒரு இளம் பட்டதாரி மாணவி. அவங்க என்னை தத்து கொடுக்க முடிவு பண்ணியிருந்தாங்க.
என்ன தத்தெடுத்த அப்பா அம்மாவுக்கு அவங்க கொடுத்த ஒரே வாக்குறுதி என்னை கண்டிப்பா காலேஜுக்கு அனுப்புவாங்கங்கிறது தான். சரியா 17 வருஷம் கழிச்சு நானும் காலேஜுக்கு போனேன். அது கிட்டத்தட்ட ஸ்டான்ஃபோர்ட் அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு காலேஜ். என்னோட அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேமிச்ச பணம் எல்லாத்தையும் எனக்காக செலவு செஞ்சாங்க.
6 மாசம் கழிச்சு அதுல எனக்கு எந்த பிரயோஜனமும் தெரியல. என் வாழ்க்கையில நான் என்ன பண்ண போறேன்னே எனக்கு எந்த ஐடியாவும் இல்ல. அதனால படிப்பை விட்டுடலான்னு முடிவு பண்ணேன். எல்லாம் எப்படியாவது சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கை. அப்போ அது ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா இப்போ திரும்பி பார்க்கும்போது என் வாழ்க்கையில நான் எடுத்த மிகச்சிறந்த முடிவுகள்ல அதுவும் ஒண்ணுன்னு தோணுது.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கட்டாய கிளாஸ்களை நான் விட்டதால எனக்கு சும்மா சுத்தி பார்க்க நேரம் கிடைச்சது. அப்படிதான் நான் கேலிகிராஃபி, அதாவது அழகான கையெழுத்துக்கலை வகுப்புல சேர்ந்தேன். அப்போ பார்க்க இதனால வாழ்க்கையில எந்த பிரயோஜனமும் இருக்கும்னு தோணவே இல்லை.
ஆனா சரியா 10 வருஷம் கழிச்சு நாங்க மேக்கின்டாஷ் கம்ப்யூட்டரை டிசைன் பண்ணும்போது இந்த கலை முழுசா எனக்கு கை கொடுத்தது தெரியுமா? அழகான எழுத்துருக்களோட வந்த முத கம்ப்யூட்டர் அது மேக் தான்.
இதிலிருந்து நான் கத்துக்கிட்டது இதுதான். நீங்க எதிர்காலத்தை நினைச்சு புள்ளிகளை இணைக்க முடியாது. ஆனா திரும்பி பார்க்கும்போது கண்டிப்பா இணைக்க முடியும். அதனால நீங்க எதையாவது நம்பித்தான் ஆகணும். உங்க தைரியம், விதி, கர்மா, வாழ்க்கை, ஏதோ ஒண்ணு. அந்த நம்பிக்கை தான் எல்லா வித்தியாசத்தையும் உருவாக்கும்.
சரி, என்னோட ரெண்டாவது கதைக்கு வருவோம். இது காதல் மற்றும் இழப்பு பத்தினது. நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச விஷயத்த என் வாழ்க்கையோட ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டேன்.
நீங்களே ஆரம்பிச்ச ஒரு கம்பெனியில இருந்து உங்களையே எப்படி வேலையை விட்டு தூக்க முடியும்? ஆனா அது நடந்துச்சு. எங்க ரெண்டு பேரோட பார்வை வேற வேறையா இருந்தது. போர்டுல இருந்தவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. 30 வயசுல எல்லார் முன்னாடியும் நான் வெளியே. அது என் உலகத்தையே புரட்டி போட்ட மாதிரி இருந்துச்சு. உண்மையா ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன்.
நான் ஒரு பப்ளிக் ஃபெயிலியர் மாதிரி உணர்ந்தேன். என்ன பண்றதுனே தெரியல. ஆனா மெதுவா எனக்குள்ள ஒரு விஷயம் உதிக்க ஆரம்பிச்சது. நான் செஞ்ச வேலையை நான் இன்னும் காதலிச்சேன். ஆப்பிளை விட்டு வெளியே வந்தது அந்த காதல ஒரு துளி கூட மாத்தல. அதனால மறுபடியும் முதல்லேந்து ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணேன். அன்னைக்கு அது புரியல. ஆனா இப்போ யோசிச்சு பார்த்தா ஆப்பிள்ல இருந்து என்னை தூக்குனது தான் என் வாழ்க்கையில நடந்த மிக நல்ல விஷயமா இருக்க முடியும். பெரிய வெற்றி அடைஞ்சிட்டோங்கிற அந்த பாரம் போய் மறுபடியும் ஒரு தொடக்கக்காரனா இருக்கிற அந்த லேசான உணர்வு வந்தது. அதுதான் என் வாழ்க்கையோட மிக கிரியேட்டிவான ஒரு காலகட்டத்துக்குள்ள என்னை கூட்டிட்டு போச்சு.
சில நேரங்கள்ல வாழ்க்கை உங்க தலையில செங்கலால அடிக்கும். அப்போ நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. நான் செஞ்ச வேலையை நான் நேசிச்சேன், அது ஒண்ணுதான் என்ன முன்னோட்டு போக வச்சதுன்னு நான் உறுதியா நம்புறேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சதை கண்டுபிடிக்கணும். அது கிடைக்கிற வரைக்கும் தேடிக்கிட்டே இருங்க. தயவு செஞ்சு செட்டில் ஆயிடாதீங்க.
என் மூன்றாவது கதை மரணம் பற்றியதே.
கடந்த 33 வருஷமா தினமும் காலையில நான் கண்ணாடி முன்னாடி நின்னு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். இன்னைக்கு என் வாழ்க்கையோட கடைசி நாளா இருந்தா நான் இப்ப பண்ண போற வேலைய பண்ண விரும்புவேனா? இதுக்கு பதில் தொடர்ந்து பல நாள் இல்லைன்னு வந்தா நான் எதையோ மாத்தி ஆகணும்னு எனக்கு தெரியும்.
நாம சீக்கிரம் செத்துடுவோம்னு ஞாபகம் வச்சுக்கிறது தான் வாழ்க்கையில பெரிய முடிவுகளை எடுக்க நான் பயன்படுத்தின மிக முக்கியமான கருவி. ஏன்னா மரணம் வர்றப்போ மத்தவங்க எதிர்பார்ப்பு, நம்ம பெருமை, தோத்துடுவோமோங்கிற பயம், இது எல்லாமே காணாம போயிடும். உண்மையா எது முக்கியமோ அது மட்டும்தான் நிற்கும்.
யாருக்குமே சாக பிடிக்காது. ஆனாலும் மரணம் நாம எல்லாரும் போய் சேர்ற ஒரு இடம். அதை யாருமே தவிர்க்க முடியாது. அது அப்படிதான் இருக்கணும். மரணம் தான் வாழ்க்கையோட மிகச்சிறந்த கண்டுபிடிப்புன்னு நான் நினைக்கிறேன். அது பழையதை அழிச்சு புதுசுக்கு வழி செய்யுது.
உங்க நேரம் ரொம்ப குறைவானது. அதனால அடுத்தவங்க வாழ்க்கைய வாழ்ந்து அதை வீணாக்காதீங்க. மத்தவங்க சிந்தனைகளோட சத்தத்துல உங்க மனசாட்சியோட குரலை அமுக்கிடாதீங்க. மிக முக்கியமா உங்க இதயமும் உள்ளுணர்வும் சொல்றதை கேட்கிற தைரியம் உங்களுக்கு வேணும். நீங்க உண்மையா யார் ஆகணும்னு அதுங்களுக்கு எப்படியோ ஏற்கனவே தெரியும்.
இத நான் எனக்காகவே எப்போதுமே விரும்பி இருக்கிறேன். இப்போது பட்டம் பெற்று புதிதாகத் தொடங்கும் உங்களுக்கும் நான் அதையே விரும்புகிறேன். Stay hungry, stay foolish.
Steve Jobs பகிர்ந்த 3 கதைகளில் உங்களை மிகவும் பாதித்த கதை எது? உங்கள் பதிலை கமெண்டில் பகிருங்கள்.